வருக வருக என வரவேற்கிறோம். இந்த போட்டியில் முதல் பரிசு ரூபாய் பத்தாயிரம் மற்றும் விளையாட்டு பொருட்களை உபயமாக அளித்த திரு விஜய் வசந்த் எம்பி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை நமது கிளப் சார்பாக வருக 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 என மீண்டும் மீண்டும் வரவேற்கிறோம்.
வரவேற்கிறோம். லைன் அப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அம்பையர் பிளீஸ். இரு அணி வீரர்களும் லைன் அப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இரு அணி வீரர்களும் லைன் அப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சார்பாக வருக வருக சிறப்பாக வரவேற்று அவர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான வரவேற்பை கொடுக்கிறோம். நமது பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி அவர்களை வருக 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 வருக
நமது மன்ற உறுப்பினர் முகேஷ் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார்.
நமது உறுப்பினர்கள் இந்த பொன்னாடையை பொருத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதை தொடர்ந்து
விஜய் வசந்த் அவர்களுக்கு நமது மன்ற உறுப்பினர்கள் பொன்னாடை பொருத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முரளி அவர்கள், அதைத் தொடர்ந்து ரதீஷ் ஐ ரதீஷ்,
சதீஷ் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி.
அதைத் தொடர்ந்து நமது மன்ற உறுப்பினர்களும்
நமது மன்ற உறுப்பினர்களும் அவரை தொடர்ந்து வழிநடத்துவார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நடுவராக பணிபுரியும் சுனிராஜ் ராஜேஷ் அவர்கள். எதிர் அணியினர் கே ஒய் எஸ் சி அணிவர்களுக்கு இதோ பாராளுமன்ற உறுப்பினர். நன்றி.
திரு விஜய் வசந்த் எம்பி அவர்களுக்கு இந்த நேரத்தில்
பத்து ஆறு. நமது மண்ணின் மைந்தர்கள் இடதுபுற
நமது மண்ணின் மைந்தர்கள் இதோ ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அடித்தார் அடித்தார் தனது அணிக்காக ஒரு வெற்றி புள்ளி. வீரர்களை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமது மண்ணின் மைந்தர்கள் ஆடுகளத்தில் அருமையான அடி, அருமையான அடி.
எங்களது
சர்வீஸ் கே
மிகவும் ஆதரவளித்து தயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
பாயிண்ட் கோஸ் டு நமது மண்ணின் மைந்தர்கள்.
அருமையான ஆட்டம்,
மிகவும் விறுவிறுப்பான ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அருமையான ஆட்டம்,
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. சிறப்பான ஒரு ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அருமையான ஆட்டம். இதோ மண்ணின் மைந்தர் முகேஷ். தேர்ட்டீன் எயிட்.
வா, சிறப்பான
இடி இடி போன்ற ஒரு அடியை அடித்தார்.
சூப்பி, அருமையான
அருமையான ஆட்டம்.
Wow, well played Satish.
மீண்டும் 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 மீண்டும்
I Satish.
அருமையான ஷாட்.
Wow, அருமை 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 அருமையான
ஆகா ஆகா, அருமையான ஷாட், அருமையான ஷாட். நமது எம்பி விஜய் வசந்த் அவர்களுக்கு நமது மன்றத்தின் சார்பாக நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வரல. என்ன காரணம்?
காரணம் என்னன்னா, இங்கே உள்ள மக்களுடைய சூழ்நிலை அப்படி.
ம்.
எப்படி அந்த நாங்கள் பையன்மாரெல்லாம் ஒன்று சேர்ந்து நிற்கோமா, அது அவங்களுக்கு பிடிக்கல.
ஆ. ஆ. பிடிக்கல. அதான் நல்லா பண்ணிடுவோம். எல்லாம் சேர்த்து ஒன்றா ஒன்று சேர்த்துருவோம். ஆ.